நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று மாதிரியே இன்றைக்கும் நமக்கும் ஒரு அற்புதமான வின்னிங் இருக்குது. அதில் மிஸ் பண்ணாமல் மட்டும் நீங்கள் வச்சா போதும். கண்டிப்பாக நேற்று நம்ம எப்படி ஏ போர்டு 4 நம்பர் கொடுத்தோமோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுத்தோமோ அதே மாதிரி 4 8ங்கிற ரெண்டு நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்தோமோ அதே சேம் தான் இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும் போதும். கண்டிப்பாக நாளைக்கான ஒரு வின்னிங் கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஏன் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம எஃபெக்டிவான ஒரு கணக்கு தான் போட்டு வச்சுருக்கிறோம் நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சிரு, இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் வருதுன்னா அந்த குறிப்பிட்ட 10 நம்பர் தாங்க இருக்குது மொத்தமாகவே. அதுக்கு மேலே நம்பரே இல்லை. அந்த 10 நம்பருக்குள்ளே உங்களுக்கு எப்படி வருங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்க முடியாமலாம் இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம சூப்பராக வின்னிங் எடுக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கம்பெனி, சரிங்களா? அக்ஷயா கம்பெனி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் ஆடுறாங்க, என்னம்மா நம்பருக்கான வாட்டம் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி நாளைக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்கள்னு ஒரு நம்பர் இருக்குது. ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் கான்ஃபிடென்ட்டான நம்பர்னு பார்த்தாலும் அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம்னா நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி தான். அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, மினிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். மேக்ஸிமம் ஆகட்டும் மினிமம் ஆகட்டும் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு ஆடிருந்தாங்க இல்லையா? போன வாரமே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 2ஆம் தேதி, போன மாதம் 2ஆம் தேதி உங்களுக்கு 2025 அக்ஷயா என்ன சொன்னாங்கன்னா, என்ன கொடுத்துருந்தாங்கன்னா 700 478. இது நம்ம போன வாரத்தில் சூப்பராக ஃபுல் டிஜிட் எடுத்திருந்தோம். கண்டிப்பாக இப்படி தான் ஆடுவாங்க நம்ம. அதே மாதிரி தான் சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இந்த வாரமும் நமக்கு அதே மெத்தடில் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்களுக்கு கன்ஃபார்மாக வரக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுங்க. அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பார்த்தா தான் நாளைக்கு என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு பார்க்க முடியும். ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க இல்லையா? அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து 1 நேற்று வந்து வந்துருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? இன்னையோட சேர்த்திங்கன்னா அதே மாதிரி 13 நாளாக வந்து உங்களுக்கு 23 நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதையும் கணக்கு பண்ணிக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் நம்பர் எடுத்து 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 21, சி போர்டில் வந்து 2. இதெல்லாம் ஒவ்வொரு நம்பர் சேர்த்துக்குங்களேன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1, சி போர்டில் வந்து உங்களுக்கு பி போர்டில் வந்து 1, சி போர்டில் வந்து 7, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 4 நம்பர் எடுத்தீங்கன்னா 4 நம்பர் இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஏ போர்டில் 0, பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் 0 தான், சரிங்களா? இதில் மட்டும்தான் 7 நாளாக இருக்குது. நமக்கு வந்துருச்சு நேற்று வந்து நமக்கு இன்றைக்கி 484ன்னு வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு 2 4 நம்பர் வந்துருச்சு. நம்ம நேற்று வீடியோ போடும்போது நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா பெண்டிங்கே கிடையாதுங்க, நான் 4 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்குங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, பி போர்டில் வந்து உங்களுக்கு 8, சி போர்டில் வந்து உங்களுக்கு 6, சரிங்களா? அதே மாதிரி இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 1ஆம் நம்பர், அதாவது ஏ போர்டுலேயே அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் தான் வந்து ஆறாம் நம்பர் தான் வந்து அதிகமான பெண்டிங், 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு இது எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. பார்க்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 35, பி போர்டில் 4, சி போர்டில் 4. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, சி போர்டில் வந்து நமக்கு ஆல்ரெடி நேற்று வந்துருந்துச்சு. சரிங்களா? 137ன்னு ஏழாம் நம்பர் வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 9, சி போர்டில் 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் 1 தான் நமக்கு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 நாளாக இருந்தது வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பர் வந்துருச்சு நமக்கு. சி போர்டு பி போர்டில் நமக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11, சி போர்டில் வந்து 14. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0வுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். நமக்கு ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்துருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 688 அதுக்கு குழுக்கள் நம்பர். சரிங்களா? மேபி அதுலேயும் வந்து நமக்கு ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது, அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க. இப்போ இன்றைக்கி என்னங்க வரப்போகுது அப்படின்னா 4 8 4. சரிங்களா? இது டபுள் நம்பர். சரிங்களா? இந்த டபுள் நம்பருக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று கொடுக்கும்போது என்ன சொன்னோம்னா ஒன்றாம் நம்பருக்கு கண்டிப்பாக ஆறாம் நம்பர் 4 நம்பர் 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது தான் நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். என்ன எதிர்பார்த்தோம்? ஒன்றாம் நம்பர் வந்துச்சுன்னா ஆறாம் நம்பர் அதே மாதிரி 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருங்க. யாருக்காச்சும் இருக்குதுன்னா நீங்கள் எடுங்க. ஏன் ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வருமானா பவர் அது டேரெக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நமக்கு எப்படி வந்துச்சுன்னா 1க்கு 4ன்னு வந்துருச்சு. 4 நம்பர் நம்ம கொடுத்த நம்பரே வந்துருச்சு. நேற்று ஏ போட்டு நம்ம 4 நம்பர் தான் கொடுத்த வந்துருச்சு. ஆனால் அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதே பேஸாக தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு பேஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நேற்று கொடுத்தோம் இல்லையா, அதே பேஸை தான் இன்றைக்கி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொண்டு வரோம். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே. ஏன்னா போன வாரம் நமக்கு காருண்யா அக்ஷயா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 478. இதுதான் போன வாரம் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர். அந்த நம்பரையும் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இதுலேருந்து உங்களுக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர். அதுவும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். இந்த நம்பருக்குள்ளே உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பார்த்துக்குங்க. ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க, வேறு எந்த நம்பர் ஆட மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதுனால தான் கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பெண்டிங் நம்பர் அழுத்தி அழுத்தி சொல்கிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? 4க்கு 6 8க்கு 6, 4க்கு 6. ஆறாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் கெட்டி நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லா போர்டுமே உங்களுக்கு வந்துருச்சு. ஒரு போர்டு தானே பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு கேட்டால் 25 நாளாக ஸ்ட்ராங் பெண்டிங். அதே மாதிரி நாலாம் நம்பர் நம்ம என்ன சொன்னோம் நேற்று, நாலாம் நம்பர் எந்த போர்டுமே பெண்டிங் இல்லை, ஆனால் அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வச்சு தீர்த்திட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இன்றைக்கி ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது 8க்கு 6ன்னு வரலாம், 4க்கு 6ன்னு வரலாம். எப்படி பார்த்தாலும் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் இதில் பெனிஃபிட்டாக மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் என்னங்க எட்டாம் நம்பரே பெண்டிங் நம்பரில் அப்புறம் எப்படிங்க கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் எனக்கு எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் தான் வருது. 4க்கு 8, 8க்கு 8ன்னு கூட திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 8 இந்த ஏ போர்டில் இருக்கிற 4க்கு 8 வந்தாலும் சரி, சி போர்டில் இருக்கிற 4க்கு 8 வந்தாலும் சரி, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு மேபி கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. எனக்கும் இன்னும் ஒரு சில நம்பரில் ரெண்டாம் நம்பர் கணக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், 4க்கு 2ன்னு வருமா? வருங்க கண்டிப்பாக. அதே மாதிரி 8க்கு 2 கண்டிப்பாக வரும். சி போர்டு 4க்கு 2 கண்டிப்பாக வரும். பெண்டிங் நம்பராக இல்லை, ஒரே ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நமக்கு பி போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? வேறு எந்த போர்டுலையும் பெண்டிங்கில் இல்லை. பட் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை 4 நம்பருக்கும் வாய்ப்பு, ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம் இல்லையா? இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்துடும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்துடும். அப்போ ரெண்டு போர்டுக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே மாதிரி ஜீரோவும் இருக்குது பெண்டிங், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோவும் வருது. பட் இருந்தால் எனக்கு தெரிஞ்சு ஜீரோ யாருக்காச்சும் ஜீரோ வருதுன்னு எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? எனக்கு இந்த மாதிரி தான் காமிக்குது. ஆனால் ஜீரோ கொஞ்சம் போர்டு பார்க்கும்போது கொஞ்சம் அளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிச்சிது. பட் இருந்தாலும் நம்ம இதை கொடுக்குறோம், உங்களுக்கு கணக்கில் வருதான்னு மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4க்கு 2, 8க்கு 2, 4க்கு 2ங்கிற அதே மெத்தடில் பயன்படுத்தி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ஒரு சில நம்பருக்குலாம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பரில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாலாம் நம்பர். என்னங்க திரும்ப 4 நம்பரே கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் எனக்கு திரும்ப 4 நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். 4க்கு 4, 8க்கு 4, 4க்கு 4. ஏன்னா 8க்கு 4 திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை கணக்கு பண்ணி தான் 4 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறையாவே சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது பெனிஃபிட்டாக வர மாதிரி இருந்தால் எடுங்க. எனக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 68 24ங்கிற நம்பருக்குள்ளே வரலாம். அப்படி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் இது மாதிரி தான் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம்.